ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் முதல் தடவையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் வந்து ரவா லட்டு செய்ய போகிறேன். அது வந்து 1.5 கிலோ ரவை. இது மாதிரி பெரிய கப்பில் 4 கப்பு ரவை வந்தது. அது 2 ஈடாக போட்டு நான் வறுத்து எடுத்துக்கிறேன். நல்லா வறுத்துக்கலாம். தனியாக 2 கடாயில் வச்சு நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்துக்கிறேன். பொறுமையாக தீயாமல் நல்லா லைட் ப்ரௌனாக வாசனை வர்ற வரைக்கும் நம்ம அதை வறுக்கணும். ரொம்ப பொறுமையாக வறுக்கணும். கருப்பாயிடுச்சுன்னா நல்லா இருக்காது, தீஞ்ச வாசனை வரும். இப்போ 4 கப் ரவைக்கு 2 கப்பு சர்க்கரை. நான் கிரேஸ் ஸ்மார்ட் சர்க்கரை தான் யூஸ் பண்ணுறேன். அது நாகா ரவை. 15 ஏலக்காய் இதையும் போட்டு நம்ம பவுடர் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் 1 கிலோ தான் போட்டேன். அதுக்கப்புறமா கம்மியாக வரும்னு சொல்லிட்டு இன்னொரு அரை கிலோவும் சேர்த்து போட்டேன். மொத்தம் 4 கப்பு, 2 கப்பு சர்க்கரை, ஒரு 20 ஏலக்காய். முதல்ல 15 போட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 5 ஏலக்காவையும் அடுத்த கப்பில் போட்டு பவுட்ரு பண்ணி போட்டுக்கிட்டேன். பாருங்கள், வறுத்த ரவையை எடுத்துட்டேன். கொஞ்சம் ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம நெய் சூடு பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து நெய்யில் வந்து நிறைய முந்திரி திராட்சை. இப்போ ஒரு 1.5 கிலோ ரவைக்கு பார்த்திங்கன்னா ஒரு 60 லட்டு பிடிக்கலாம். மீடியம் சைஸில், நல்ல நல்ல சைஸ்லேயே ஒரு 60 லட்டு பிடிக்கலாம். அப்போ உங்களுக்கு வந்து அட்லீஸ்ட் 60 துண்டு முந்திரியாவது இருக்கணும், திராட்சை இருக்கணும். அப்போ தான் எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்றாவது வரும். அதனால் 200 முந்திரி போட்டிருக்கேன், 200 திராட்சை போட்டிருக்கேன். நல்லா வறுத்துக்கலாம். நெய் இப்போ வந்து இதில் நிறைய நான் நெய் போட்டிருக்கேன். ஏன்னா நான் ரவையில் நெய் போட்டு வறுக்கலை. நான் எப்போவுமே சொல்லுவேன், கேசரி செய்யும்போது, உப்புமா செய்யும்போது ரவையிலே நான் நெய் விட்டு வறுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அது மாதிரி ரொம்ப நேரம் நிறைய குவான்டிட்டி ரொம்ப நேரம் நெய் போட்டு வறுத்தோம்னா அந்த நெய் வாசனை போயிட்டு வேறு மாதிரி வாசனை வர ஆரம்பிச்சிடும். ஃப்ரெஷ்ஷாக நெய் ஊற்றினோம்னா தான் அந்த நெய்யோட வாசனை அப்படியே மெயின்டைன் ஆகும். அதனால தான் நான் வந்து முந்திரி திராட்சையில் நெய் நிறைய விட்டுக்கிறேன். ரவையில் நெய் போட்டு நான் வறுக்கலை. பாருங்கள், பவுட்ரு பண்ணி வச்ச சுகர், அதில் ஏலக்காய் இருக்கிறதே தெரில பாருங்கள், நல்லா அடிபட்டுடுச்சு. அதையும் போட்டு கலந்துக்கலாம். ரவை சூடாக இருக்குது, அதனால் கரண்டியில் கொஞ்ச நேரம் கலக்கிறேன் நான். கொஞ்சம் ஆறினவுடனே நான் அதை எடுத்து வச்சுட்டு நான் கையிலேயே, ஏன்னா அந்த சக்கரைலாம் கட்டி கட்டியாக நிற்கும், ஒரு இடத்துல சக்கரை இருக்கும், ஒரு இடத்துல இல்லாமல் போயிடும். அதனால் நல்லா கலந்துக்கிறேன். எனக்கு இந்த தாம்பாள தட்டு பத்தலை, நான் இன்னொரு தட்டில் மாற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தான் நான் ரவா லட்டு பிடிக்க போகிறேன். பாருங்கள், நல்லா கையில் மொத்தம் ஃபுல்லாக கலந்துக்கிறேன். அதே மாதிரி கொஞ்சம் பவுடர் சுகர் கொஞ்சம் நிறுத்தி வச்சுருக்கிறேன். பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்கலான்னு சொல்லிட்டு. ஏன்னா ரொம்ப திகட்டினாலும் நல்லா இருக்காது, கம்மியாக இருந்தாலும் ரவா லட்டு சாப்பிடவும் நல்லா இருக்காது. அதனால் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சர்க்கரை பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன் நான். பாருங்கள், நெய்யும் முந்திரியும் இதில் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு ஒரு கலர்றேன்.
இன்னொரு அரை கிலோ தனியாக வறுத்து அதுக்கு தனியாக நெய் காய்ச்சி அதுக்கு தனியாக சர்க்கரை பவுட்ரு பண்ணி கலந்தேன். இதில் போட்டுக்கிட்டேன். இதில் கலக்க முடியல. நான் என்ன பண்ணுறேன், நான் ஒரு பெரிய தாம்பாள் தட்டில் மாற்றிக்கிறேன். இதை மாற்றிட்டு அதுவும் பத்தலை, ஏதாவது ஒரு குண்டா மாதிரி எடுத்திருந்தால் நல்லா இருந்திருக்கும், வட்டை மாதிரி எடுத்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். இதில் எல்லாத்தையும் மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு கை வச்சு பொறுமையாக கலந்து கொடுக்கலாம். நெய் சுடுது, ரவையும் சுடுது. ஆனால் இதை சூட்டோடு செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப ஆற விட்டோம்னா நல்லா இருக்காது. ரவைலாம் ஒரு மாதிரி நமுத்து போன மாதிரி ஆகிடும். பாருங்கள், நல்லா புட்டு பதத்துக்கு எல்லாம் கலந்துட்டேன் கை வச்சு. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நான் ரவா லட்டு பிடிக்க போகிறேன். சுடு தண்ணி விட்டு, பால் விட்டு பிடிச்சா கொஞ்சம் நாளைக்கு வராது, டக்குன்னு ஸ்மெல்லு வந்துடும். அதனால் சுடு தண்ணி விட்டு பிடிக்கிறது தான் நல்லது. சர்க்கரை டேஸ்ட் பண்ணிக்கிறேன். எல்லாம் கரெக்டாக இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குது. சுடு தண்ணி அப்பப்போ சூடு பண்ணி ஊற்றணும். மொத்தத்தில் ஊற்றி விட்டுட்டிங்கன்னா எல்லா சர்க்கரையும் கரைஞ்சி ரவை எல்லாம் ஊறி போய் நல்லா இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக தான். அதே மாதிரி நம்ம அதிகமாக தண்ணி போயிடுச்சுனாலும் நம்ம ரவை தேவைப்படாது, தேவைப்படும். அப்போ அதுக்கு ரவை இல்லாத போயிடும், நெய்யெல்லாம் போட்ட ரவை. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கலக்கிறது தான் நல்லது. பாருங்கள், நான் ஒரு கால் டம்ளர் தான் ஊற்றிருப்பேன். அதுவே எனக்கு கொஞ்சம் ஈரம் பட்ட மாதிரி இருக்குது. பிடிக்க வராது, ஒரு மாதிரி ஷேப்பே வராது.
அதனால் இன்னொரு கரண்டி ட்ரை ரவையை நான் இதில் சேர்த்துக்கிறேன். இன்னொரு விதமாக கூட ரவா லட்டு செய்யலாம். அதை நான் கொஞ்சமாக இன்னொரு வீடியோ எடுத்து நான் யூடியூப்பில் போடுறேன். நான் இது மொத்தம் இதில் வந்து 60 ரவா லட்டு வந்தது. ரொம்ப நல்லா இருந்தது.
எல்லாத்துலேயும் முந்திரி திராட்சை வர மாதிரி பார்த்து பிடிக்கணும். நம்ம நிறைய போட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக முந்திரி திராட்சை எல்லாத்துலேயுமே வரும். இதிலெல்லாம் ரெண்டு ரெண்டு கூட வந்தது ஒவ்வொன்றில். எனக்கு ரெண்டு கையில் உருண்டை பிடிக்க வராது. இப்படி அமுக்கி பிடிப்பாங்களா, அந்த மாதிரி பிடிக்க வராது. நான் ஒரு கையில் தான் பிடிப்பேன். இது பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சி அடுக்கி வைக்கிறேன். மொத்த ரவா லட்டு பிடிக்கிறதையும் போடலாங்க நான் வீடியோவில். வீடியோ ஒரு 6 நிமிஷம் வீடியோ தான் இது. எல்லாருமே இப்போ பிகினர்ஸ் கூட இப்போ நீங்கள் கம்மியாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா ஒரு டம்ளர் ரவை எடுத்துக்கோங்க, வறுத்துக்கோங்க. அரை டம்ளர் சர்க்கரை பவுட்ரு பண்ணிக்கோங்க. நெய்யில் முந்திரி திராட்சை போட்டுக்கோங்க. கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் தண்ணி, சுடு தண்ணி இல்லை பால் சூடு பண்ணி ஊற்றி. நிறைய பேர் தேங்காய் போடுறாங்க. தேங்காய் போட்டால் நாள் பட நல்லா இருக்காது, டக்குன்னு வாசனை வந்துடும். ரெண்டே நாளில் வாசனை வந்துடும். அது நீங்கள் என்ன தான் வறுத்து போட்டால் கூட தேங்காய் போட்டால் ஒரு ஸ்மெல் வந்துடும். அதனால் வந்து தேங்காய் இல்லாமல் செய்கிறது தான் நல்லது. பாருங்கள், இவ்வளோ ரவா லட்டு வந்தது.
இது எனக்கு செய்கிறதுக்கு 2 மணி நேரம் ஆச்சு. பொறுமையாக ரவை வறுத்து எடுத்து எல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு எனக்கு 2 ஹவர்ஸ்க்கு மேலே ஆச்சு. அதை நான் ஒரு 6 மினிட்ஸ் வீடியோவாக போட்டிருக்கேன். பார்த்து இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உண்மையாக சொல்கிறேன், சூப்பரான ரவா லட்டு. இதெல்லாம் கடையில் ஒரு கிலோ 800 ரூபா. இந்த அளவுக்கு நெய், வெறும் நெய்யில் போட்டு செய்கிற லட்டு வந்து 800 ரூபா ஒரு கிலோ. வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பசங்களுக்கும் கொடுங்க, மற்றவங்களுக்கும் கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. எப்போவாது ஒரு தடவை நல்லா சாப்பிட்லாம். Thank you for வாட்சிங்.